தேவகோட்டையிலேருந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மேற்கோட்டை பக்கத்தில் உள்ள மக்களுக்கு எல்லாருக்குமே நிவாரணப் பொருட்கள் சென்று கொண்டிருக்குது. ஒரு லாரி ஃபுல்லாக ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஜாமான் ஏற்றிருக்கோம். அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் வந்து குரு சார் மற்றும் ஹெல்ப்லைன் கார்த்திக் சாரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. அவங்க நம்பர் போட்டு விட்றோம். நீங்கள் மேற்கொண்டு வந்து உதவிகள் செய்ய விரும்புறீங்கன்னா அவங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான தேவைகள் எந்தெந்த ஊருக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த ஊருக்கு தெளிவாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. குரு பாரத் கேஸ் திருப்புணாவசல் அவருடைய அந்த சாருடைய நம்பர் கீழே போடுவோம். இப்போ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உள்ள பொருளை ஏற்றி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாகனம் வந்து
புறப்பட தயார் நிலை.
வாகனம் வந்து கிளம்பிடும். உங்களுக்கு தேவையான உதவிகள் எந்த எந்த ஊரில் இருந்தாலும் அந்த பக்கம் வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. கார்த்திக் சார் வந்து தேவகோட்டை, அவங்க வந்து நிவாரணத்துக்காண்டி துணிமணிகள் கொடுத்துருக்காங்க. கார்த்திக் சார் மற்றும் குடும்பத்தாருக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் எப்படி எடுங்க.
என்ன ரைஸு? பெஸ்ட் குவாலிட்டி ரைஸு இருபத்தாறு கிலோ. இது என்ன பிராண்டு? தங்கமா? ஓகே, போகலாம். தண்ணிலாம் ஓரளவுக்கு வடிய ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட இயல்பு நிலை திரும்பிக்கிட்டு இருக்கு. ஒரு சில மேடு மேடான பகுதிகளில், பட் தாழ்வான பகுதிகள் இன்னும் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. பெருங்குளம் ஊருக்குள்ளே போக முடியாத காரணத்தினால அங்கேருந்து நம்மளுடைய சொந்தங்களை வரவழைச்சு நம் வாகனத்திலிருந்து அவங்களுக்கான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. மிக பெரிய சேதாரமாக இருக்கிறதுனால ரோடெல்லாம் ஃபுல்லாக கட்டாயிருச்சு. அதனால் பெருங்குளத்துக்குள்ளே போக முடியல. நாங்கள் இப்போ இருக்கிற பேட்மா நகரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இப்போ என்ன இருக்குப்பா? என்ன இருக்குது? என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணிகள் மிகவும் தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்கள் அந்த நம்மளுடைய பொருட்கள் அனைத்துமே சரியான நபர்களிடம் சென்று இருக்குது. இன்னைக்கு மதியமே மதிய உணவுக்கு நிறையா பேருக்கு போய் சேரப்போகுது அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். பெருங்குளம் ஊருக்குள்ளே நம்மளால் போக முடியாததுனால அந்த ஊர் பசங்க வந்து மெயினில் வந்து பொருட்கள் எல்லாத்தையுமே அவங்க மூலமாக உள்ளே கொண்டு போகிறோம். ஏன்னா தண்ணிக்குள்ளே தான் கொண்டு போகிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இப்போ தான் தண்ணி வடிச்சிட்டு இருக்கு. அவங்களுக்கு உண்டான பொருட்கள் நம்ம மூலமாக கொடுக்கப்பட்ட காட்சி தான் இது.
ஏன் தம்பி அங்கே பாரு, இங்கே வரைக்கும் டேமேஜ் ஆயிருக்கு. இல்லை தம்பி பார்த்து போ. இந்த ஆத்தோட அந்த தண்ணி இங்கே வரைக்கும் வந்திருக்கு. என்ன இங்கே வரைக்கும் போயிருக்கு அடிச்சு.
கிடையாது.
இல்லை இல்லை, என்ன நடந்துச்சா? நடந்த நடந்த
நடந்ததை சொல்லுங்க. நாங்க பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நாலு நாட்கள் ஆகுது.
ஓகே,
நாலு நாட்கள்ல இப்பதான் வந்து நாங்க ஊரை விட்டே வெளியில வந்து எங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் எல்லாமே இப்போ வந்து ஒரு உங்க அமைப்பு மூலமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ஆ
இதுக்கு முன்னாடி நமக்கு நான் தன்னார்வ தொண்டாளர்கள் காலையில உணவு கொடுத்துருக்காங்க. இப்போ மத்தியான உணவு உங்க மூலமா கிடைச்சிருக்கு. இரவு உணவுகளுக்கெல்லாம் பொருட்கள் கிடைச்சிருக்கு.
சந்தோஷம்.
இன்னும் இதுல இருந்து இதை வச்சு நாங்க ஒரு நாலு நாட்களுக்காவது பொதுவாக சமைச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு எங்க சூழல் உருவாயிருக்கு.
எத்தனை ஊர் இருக்கு உங்களுக்கு?
கிட்டத்தட்ட இதுல பாதிக்கப்பட்ட ஊர்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச நாற்பது நாற்பத்தஞ்சு ஊர் இந்த லைன்ல மட்டுமே பாதிக்கப்பட்ட ஊர் நம்ம ஊருக்கு கிடைச்சிருக்கு.
சரிங்க சரிங்க.
ஏத்து
இதுக்கு மேலே எங்களால் போக முடியல. நீங்கள் அந்த நாற்பத்தஞ்சு ஊரையும் கனெக்ட் பண்ணிடுவீங்க அப்படி தானே?
இதுல நாங்க கனெக்ட் பண்ணது ஒரு ஏழு ஊரை கனெக்ட் பண்ணிருக்கோம்.
ஏழு ஊர் நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க.
ஏழு ஊரை மட்டும் நாங்க கனெக்ட் பண்ண முடியும்.
சரி சரி சரி, ஓகே
அந்த ஊர் அதுக்கு நியரஸ்டா இருக்கும். இதெல்லாம் பாதிக்கப்பட்டதுக்குள்ள போகவே முடியாது எங்களால.
ஓகே ஓகே. ஆறு ஆ ஆ ஆ உள்ள
ஆஹ் அதுக்கப்புறம் ரிவர் வந்து அந்த பக்கம் போயிட்டாங்க. ஓவரால் நான் சொல்றது ஓவராலா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த ஸ்ரீவைகுண்டம் ஏரியால இருந்து நம்ம இதை கவர் பண்ணி கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன பார்க்க முடியுமோ மாற்றி பிரிச்சு கொடுக்குறது
நீங்கள் இப்போ ஏழு ஊரை கவர் பண்ணுறீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க. இதே மாதிரி உங்களுடைய வேலை இந்த இது போகிற வரைக்கும் இந்த வேலையை நீங்கள் விடாமல் தொடர்ந்து செய்யணும்.
நான் அண்மைய திருநெல்வேலில இருந்து இங்க வந்து இப்ப என் ஊர்ல கிடக்குறேன். ஏய், தார்பாய் என்ன மேல போட முடியுமான்னு பாருங்க.
சரிங்க
வண்டி எடுத்துருங்க, வண்டி எடுத்துருங்க.
அண்ணா, இதை வாங்கிக்கோங்க. அதான் அதான் பார்த்துங்க.
இது உள்ள மொத்தமா அந்த சைடு ஆறு, அதுக்கு நடுவுல ஒண்ணு இருக்கு.
ஓ, இந்த சைடு குளம், இந்த சைடு ஆறு. ஓ, நீங்கள் நடுவில் இருக்க ஊர். அது செழிப்பாக இருக்கீங்க. பட் இந்த இடம் கொஞ்சம் செழிப்பு ஜாஸ்தியானதுனால அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அவ்வளோதானே.
நாங்க தண்ணியில வாழ்ற மக்கள் தான்.
தண்ணி.
எங்களுக்கு தண்ணி தான் தேவை. தண்ணி எங்களை விரும்பி வந்துட்டான், அவ்வளவுதான்.
சரி சரி சரி, அவருக்கு மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விட்ருங்க. Thank you thank you brother.
ஆனா நீங்க வெளியே